ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. ஒரு மனுஷன் தன்னுடைய கருணையையும் தன்னுடைய நம்பிக்கையையும் அதிகமா வளர்த்துக்கணுமா. உங்க லைஃப்ல எந்த விஷயம் நடத்தாலும் இந்த ரெண்டுத்தை மட்டும் நீங்க வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய அந்த கருணை, அந்த லவ், அந்த டிவைன் லவ். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட நல்ல எண்ணத்தோட நீங்க இருந்தாவே போதுமா, கடவுள் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டாராம். கடவுளை நீங்க கட்டி போட்டதுக்கு சமமா. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க நல்லா வாழணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நன்றி உணர்வோட இருக்கணும், பாசிட்டிவ் தாட்டோட இருக்கணும், சிரிச்ச முகத்தோட இருக்கணும். கோபம், வெறுப்பு, கவலை இந்த மாதிரியான விஷயத்துக்கு இடம் தரவே கூடாது. இதுக்கெல்லாம் இடம் தந்துட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் நடக்கும் இல்லையா? ஸோ எப்பவுமே அந்த டிவைன் கனெக்ஷனோட நீங்க இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவா இருக்கிறது ரொம்ப முக்கியம். பாசிட்டிவா இருந்துட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்றேன் பாருங்க, உங்க லைஃப்ல நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இது என்னுடைய குருவே எழுதியிருக்காங்க. ஒரு one nought eight quotes faith புக்ல வந்து இப்பதான் நான் படிச்சிருக்கேன். நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்றது எல்லாமே என்னுடைய குரு எழுதியிருக்காங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.